வராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்தேன். உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்தேன். எதற்கு என்னை காப்பாற்ற வேண்டும் என்றால், தங்கமே, உன்னுடைய வீட்டில் இருக்கும் ஒரு விஷயத்தை அடியோடு எடுக்கவே வந்துள்ளேன். அது என்ன விஷயம் தெரியுமா? உன்னுடைய வீட்டில் அதிகமாக சண்டை வருகிறது தானே? உன்னுடைய வீட்டில் தேவையில்லாமல் மனதில் குழப்பங்கள் இருக்கிறது தானே? இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி தான் உன்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் தீய சக்தியாக வேலை செய்து கொண்டு இருக்கிறது. உன்னுடைய வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ நன்றாகத்தான் இருக்கிறாய், உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரோடு ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாய் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பார், அவர்களுக்கு தெரியவில்லை உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்கிறது என்று. பெரிய பிரச்சனையில் நீ இருக்கிறாய், அது எனக்கு தெரியும். எவ்வளவோ பிரச்சனையில் நீ இருக்கிறாய். அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் மற்றவர்களிடம் போய் சொல்லிக்கொண்டு இருக்க முடியுமா? எனக்கு இத்தனை விஷயம் இருக்கிறது, அத்தனை விஷயம் இருக்கிறது என்று வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு நீ இருக்கிறாய். ஆனால் அதையெல்லாம் தெரியாமல், அதையெல்லாம் புரியாமல் சிலர் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? இவள் நன்றாகத்தான் இருக்கிறாள், இவள் பார் வெளியிலெல்லாம் போய்கொண்டு வருகிறாள், அப்படி என்றால் இவள் நன்றாகத்தானே இருக்கிறாள் என்று அர்த்தம் என்று அவனவன் ஏதேதோ முடிவெடுத்து கொண்டு தேவையில்லாமல் உன்னை பார்த்து கண் வைக்கிறான். கண் என்பது உண்மையா பொய்யா என்று நீ கேட்கலாம். உண்மைதான். ஒருவனுடைய பார்வையானது அது கண் திருஷ்டியாக மாறுகிறது. அதை எப்படி தடுப்பது? அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது? யாராக இருந்தாலும், நான் போட்டு போகும் ஒரு உடையாக இருந்தாலும், என்னுடைய குடும்பத்தோடு நான் சேர்ந்து போனாலும் பார்க்கிறார்கள். இதையெல்லாம் நான் எப்படி தடுப்பது என்று நீ கேட்டால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. உன்னுடைய காலில் கருப்பு கயிறை கட்டிக்கொள். அது கோவிலில் இருக்கும் கயிறாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது கோயிலில் இருக்க வேண்டிய கயிறாக இருக்க வேண்டாம். சாதாரணமாக கருப்பு கயிறு இருக்கும். அதை எடுத்து உன்னுடைய காலில் கட்டிக்கொள். அதுபோல உன் வீட்டில் இருப்பவர்கள் காலில் கட்டிக்கொள். இது கட்டினாலே போதும், அந்த கருப்பானது அந்த கண் திருஷ்டியை எடுத்துவிடும். சில சூட்சுமமான வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டாலே போதும், உன் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வந்து விடலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்வது வீண். இதை செய்தாலே போதும், உன்னுடைய வீட்டிலிருந்து தீய சக்தி விலகிவிடும். ஏனென்றால் கண் திருஷ்டி போய்விடும், திரும்ப கண் திருஷ்டி உன் மீது படாது. உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவு போராடுகிறாய், எந்த அளவு பிரச்சனையை சந்திக்கிறாய், எப்படியெல்லாம் வெளியே வருகிறாய் என்பது உனக்கு தெரியும். உனக்கு மட்டும்தான் தெரியும், உன்னை பார்த்து கொண்டிருக்கும் எனக்கு தெரியும். ஆனால் வெளியில் இருப்பவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நீ சொல், நீ நன்றாக இருக்கிறாய், எல்லா விஷயமும் உனக்கு நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். பார், அவன் அவன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை யாருமே பார்ப்பது கிடையாது. ஆனால் மற்றவன் குடும்பத்தில் என்ன நினைக்கிறது, என்ன விஷயத்தை செய்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம், தப்பான விஷயம் தானே அது. இவர்கள் எல்லாம் மாற்ற முடியாது, ஆனால் இவர்கள் செய்யும் சில விஷயத்திலிருந்து தப்பிக்கலாம். அதுதான் கயிறு. கருப்பு கயிறை கட்டிக்கொள், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கண் திருஷ்டியை முதலில் எடுத்து விட்டாலே அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு விஷயம் நடக்க ஆரம்பித்துவிடும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னாகத்தான் நடக்கும். காலம் முழுவதும் நீ எதை தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. உன்னை இந்த நிமிஷம் நான் வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறேன் என்றால் நான் எப்பொழுதும் வாழ வைத்துக் கொண்டு தான் இருப்பேன். உனக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்றால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்றுதான் அர்த்தம். இனிமேல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை பார்ப்பாய். கண்ணுக்கு தெரியாத சிலர் பேசுகிறார்கள் என்பதற்காக தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் உனக்கு அனைத்து நல்ல விஷயத்தையும் செய்வேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் பயந்து போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நிச்சயமாக நான் உன்னை எல்லா விஷயத்திலும் இருந்து காப்பாற்றி உன்னை மீண்டும் மீண்டும் உனக்கு நல்லது செய்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். உன்னை எதற்காகவும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். எல்லா நிலையிலும் உனக்கு தேவையானதையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை ஆசைப்படுகிறாயோ அது அனைத்தையும் நிச்சயமாக கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்கும், எந்த விஷயம் செய்ய வேண்டும் எல்லாம் எனக்கு தெரியும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய எதிர்காலத்திற்கு சம்பந்தம் இருக்கும். நான் எதையுமே உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக செய்ய மாட்டேன். எல்லா விஷயத்தையுமே சரிதான் தெரிந்து ஒரு பிரச்சனை வருகிறதா, அந்த பிரச்சனைக்கு பின் ஒரு நல்லது நடக்கும்.
நிச்சயமாக அதற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை நீ சந்திக்கிறாய் என்றால் அதற்கு பிறகு ஒரு நல்லது நடக்கும். ஏன் நல்லது நடக்கும் என்றால் நல்லது நடக்கப் போவதற்காகத்தான் பிரச்சனையை தருகிறேன். அதற்கு இந்த நல்ல காலம் வரும் பொழுது நீ என்னென்னலாம் அந்த கெட்ட காலத்தில் நீ பார்த்தாயோ அதெல்லாம் திரும்ப நீ செய்யக்கூடாது. அதற்காகத்தான் உனக்கு ஒரு பாடமாக எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறேன். ஆனால் நீ எல்லாவற்றையும் மறந்து போய் திரும்பவும் எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த வாராகியானவள் சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடத்தி தருவேன். நீ நினைக்கிறாய் நிஜமாகவே வாராகி அம்மா இதெல்லாம் செய்து தருவாளா என்று. நான் சொன்ன விஷயத்தை நீ செய். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து நிச்சயமாக கண்திஷ்டியையும் நான் நீக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதொரு விடிவு காலத்தை தருகிறேன். எத்தனை நாள்தான் நீயும் போராடி கொண்டு இருப்பாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக நல்லது நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமான இன்பத்தையே தருகிறேன். பொறாமையோடு அதிகமான பேர் உன்னை சுற்றி வரலாம். ஆனால் பொறாமை பிடித்தவர்கள் கூட உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் நிறைய இன்பங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருவேன். நம்பிக்கையும் நிதானமும் இருந்தால் மட்டும் போதும். புரிகிறதா? நம்பிக்கையும் நிதானமும் இருந்தால் மட்டும் போதும். ஒருவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவன் ஜெயித்து விடுவான். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நான் தாண்டி வந்து ஜெயிப்பேன் என்று நின்னாய், நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். இப்பொழுது இது நேரம் இருக்கிறது என்று நினைக்கிறாய், ஆனால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய். கண்டிப்பாக எல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கும். கண் திருஷ்டியை நினைத்து கவலைப்படாமல், மற்றவர்கள் இப்படி பேசுகிறார்களே என்று நினைத்து கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன்னால் எந்த அளவு கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருக்க முடியுமோ இரு. நிச்சயம் நான் நல்லது செய்கிறேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியோடு இருக்க பழகு. யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள், கண்ணுக்கு தெரியாதவர்களெல்லாம் சொல்கிறார்கள் என்பதற்காக அவர்களை நினைத்து கவலைப்படக்கூடாது. உனக்காக ஆதரவுக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் நிச்சயமாக உனக்கு துணையாக இருப்பார்கள். அனைத்து தெய்வங்களும் உனக்கு துணையாக இருக்கிறது. மனதை போட்டு தேவையில்லாமல் குழம்ப வேண்டாம். கண் திருஷ்டி என்று ஒன்று வந்துவிட்டது என்றால் தயவு செய்து அதற்கென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுங்கள். கண் திருஷ்டி எனது ஓடிவிடும். நான் உன்னை காப்பாற்றுவதற்கு வந்துவிட்டேன். அதற்கான தீர்வையும் சொல்லிவிட்டேன். நீ செய்வதும் செய்யாமல் இருப்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. ஒரு வழியில் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அது நல்ல வழி கிடையாது, வேறொரு வழியில் செல் என்று நான் சொன்னால் அந்த வழியில் நீ சென்றால் மட்டும்தான் நல்லது நடக்கும். இல்லை இல்லை, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன், வேறு வழியில் தான் செல்வேன் என்றால் அதற்கு மேல் உன்னுடைய இஷ்டம். நம்பு, எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வாராகி இருக்கிறேன், அனைத்தையும் உனக்கு நல்லதாக பெற்றுத் தருகிறேன். ஜெய் வாராகி.